இதாவா?
அதுவும் மாட்டேன்.
சரியா போயிட்டு வாரேன். மழை வெள்ளத்துல இருந்து பாருங்க, நீங்களும் வாங்க. ஞாபகம் பெறுது. அப்ப
6 மணி 6:30 பிறகு.
உங்களை பற்றி கதைப்போம். சரி வா.
பிறகு வெள்ளம் தான்.
மழை நேரம் பாருங்க, இந்த இடம் எப்படி இருக்குண்டு. எந்த மரங்கள் எந்த இது போஸ்ட் விழும்போது தெரியல. இது வந்து மூணாய் பிள்ளையாவலடி. இப்ப எங்க போறணும்டா? போற பூவத்தை பாருங்க பஸ். என்ன ஐயா ஐயா நினைஞ்சு கொண்டு போறார். போய் பார்ப்போம். பாருங்க, மழைக்கு சனத்தை காணல, வீட்டை மூடி கட்டி கொண்டு படுக்கிறோம் போல. இது அந்த காலங்கள்ல சைக்கிள் தெரிஞ்ச இடங்கள் எவ்வளவு ஜாலியா இருக்கும் சொல்லு பார்ப்போம். ஒன்னு மரங்களை பார்க்கத்தான் சும்மா பயமா இருக்கு. குறுக்கு மறுக்கால கம்பிகள் போகுது, எல்லாம் சரியா தான் இருக்குது. இல்லாட்டி அவ்வளவு தான் சம்பவம் தான். மழையும் தூருது, இடையில விட்டு போய் புயல் வர போகுது போல. இலங்கையில புயல் நிலவரம். யாழ்ப்பாணத்துல ஆரம்ப காலத்தை தொடக்க காலத்துல இந்த இடங்கள்லாம் நான் சைக்கிள்கள்ல ஓடி திரிஞ்ச இடங்கள். நான் தாத்தா ஒரு ஆள் போற அவர்கிட்ட கதைச்சு பார்ப்போம். மழையும் பெய்யுது, பரவாயில்லை. நினைப்போம். எங்க போறார்? மரக்கறி உண்டோ? இப்ப போனா மீன் சந்தையை பார்க்கலாமே. சொன்னது நல்லா இருக்கு பாருங்க. இப்படி பனி தங்கம். இந்த மீன் சந்தை வரைக்கும் ஓடி போயிட்டு குளிருது. என்ன குளிர்! இது மூளாய் கூட்டுறவு வைத்தியசாலை. இந்த கூட்டுறவு வைத்தியசாலையில ஒரு அரச மரம், ஆலமரமா தெரியா தெரியல. எம்ஜிஆர் வந்து நட்டு வச்சுட்டு போனவர். எம்ஜிஆர் வரலாறு இங்க நிறைய இருக்குது. குருசோரி பான்சி பொன்னாலை அடிக்கு கிட்டத்தட்ட வந்துடும். காரணம் இருந்தா தொடக்க புள்ளி கிட்ட போய் பனி மூட்டம். இந்த வயல் வழியில பாருங்க எப்படி இருக்காண்டு. யாரோ ஒரு ஆள் போறாரு, அவரோட கதைப்போமோ. அண்ணா இப்ப போனா மீன் பார்க்கலாமோ? சந்தை நீங்களும் அங்க வாங்க போறீங்களோ? கடற்கரை இந்த இஞ்சாலி பொன்னால கடற்கரையோ?
7-8 மணி இல்லை.
போய் பார்ப்போம். 7-8 மணி செல்லுமா மீன் பெற? ஆனால் இருந்து பார்த்துட்டு தான் பாரு. இன்றைக்கு இலங்கையில யாழ்ப்பாணத்துல பொன்னாலயன்னு சொல்ற கிராமத்தடிக்கு தான் வந்து நிற்கிறேன். எல்லா தொழில்களும் வந்து செய்யக்கூடிய ஒரு இடம்தான் இது. அதோட வந்து இது முக்கியமான புள்ளி. அந்த காலத்து இறுதி யுத்தம், அதுக்கு முதல் நடந்த யுத்தத்திலேயும் இதுக்கு முக்கியமான புள்ளி தான் இந்த பொன்னாலைக்கார நகர்ப்பாதை. அந்த காலத்து பழைய ஆக்களுக்கு தெரியும் இடம்பெயர்வு எப்படி இருந்திருக்குமென்று. கடலுக்கால காரைநகர்ல இருந்து இடம்பெயர்ந்து போனாங்கள். அவையிலெல்லாம் கேட்டு பாருங்க. அதெல்லாம் ஒரு பெரிய ஒரு அனுபவம் உங்களுக்கு.
பழைய வீடு உடைஞ்சிருக்கு. இதெல்லாம் போன முறை வெள்ளத்துக்கு அப்படி இருந்தது, எல்லாம் விழுந்து அடிச்சு தண்ணி நிரம்பி. இங்கே பாருங்க, மழை வெள்ளத்துக்கு தண்ணி நிரம்பி போட்டுது. அங்கால காரணர் பகுதிக்கு போனீங்கன்னா தளம் தட்டு தண்ணி சுனாமி நேரம் அப்படி தளம் தட்டு. இங்கே பாருங்க, கேணின நிலைமைய. இதெல்லாம் மழை தண்ணி வந்தா நல்லா மேலே தேங்கக்கூடிய இடங்கள், வெள்ளம் பெறக்கூடிய இடம். ஆனால் இதுக்குள்ள ஆக்கள் இருக்கணும், என்னென்ன இருக்கிறோம்னு தெரியல. இதுல பாருங்க, மழை வெள்ளத்துக்கு மழை குளிருக்கே வந்து ஒதுங்கி போடுது, நடுங்குது பாருங்க மாடு. என்னத்தை சொல்ல, பாருங்க ஆக்கள் வீடுகளும் இருக்குது, மழையும் பெய்யுது. நானும் நினைய போறேன், இதுக்குள்ள ஏறி இருப்போம். நிலைமையை பார்த்தீங்களா? வணக்கம், யாழ்ப்பாணத்து சுதன். இலங்கையில யாழ்ப்பாணத்து மலையில இருந்து கதைக்கிறேன். இப்போ இந்த வீடுகளை பாருங்க, ஒருத்தர வழியில காணையில மழையை நின்றுட்டு குடையும் குடையும் கொண்டு நம்ம வந்துட்டேன். காரைநகர் வட்டுக்கோட்டை காங்கேசன்துறை போற பாதை ஐஸ் ஃபேக்டரி. இப்போ என்னண்டா மழை கொட்டுது, கொட்டுன்னா தூறல் மழை தான். சரி, நாங்கள் இப்போ என்னன்னா இஞ்சாலி பக்கம் பொன்னால பாலத்தடிக்கு போவோம், இஞ்சால போவோம். சரி, இஞ்சால போய் பார்ப்போம். என்ற சந்தையை தான் முதல் முக்கியம். சந்தை வந்து என்ன மாதிரி இயங்குதோ இப்போ, இல்லாட்டி வந்து கொண்டு எங்கேயோ கீழே பதிச்சு விட்டுருக்காங்க. இந்த ரோட்டை போடுங்கடாப்பா முதல். இதுதான் கடற்கரைக்கு போகிற பாதை. கடற்கரைக்கு போயிட்டு யாருமே வேறே இல்லை, ஒன்று ரெண்டு பேர் தான் இருக்கிறோம். நல்லா இதுதான் பொன்னால மீன் சந்தை. இனி தான் இறாலு நண்டுகள் எல்லாம் வரும். வரலாமோ? பார்க்க வரலாமோ? இங்கே கண் இருக்கு. எத்தனை மணிக்கு உங்கள் சந்தை வரும்?
சந்திர 6 மணி 6:30 பிறகு.
6:30 ஆச்சு. 6:30 ஆச்சுங்களோ? எப்படி வரலாமோ?
இல்லை இல்லை, கூட்டில்
கூட்டில்
அப்போ கலந்தபடி கொடுப்பீங்க.
என்ன
அப்போ இனி தான் வரும் போல. நான் நிறையா இங்கே பாருங்க,
மீன் எடுத்து போட்டு தான் கறியில் கிடக்கும்.
கூனிராள். ஏன் ஐயா கூனிராளை பிறக்கிறார்?
தூண்டில்.
தூண்டில். இவர் பார்த்துருக்கேன், தூண்டில் போடுறாரு.
அது அந்த பாலத்தில் போடுது.
இவர் வீடியோ எடுத்து போட்டேன் நான். ஐயா மொத்த காட்டுங்க, ஞாபகம் இருக்கோ?
ஓமா.
ஆ, இவர் தூண்டிலே.
இல்லை இல்லை
இல்லை, அவர் தொழிலாளி. அது சந்தையில் தொழில்.
ஆ, கிழவை மீன் எடுத்து புரிம்பா வச்சுக்கேன் பாருங்க. இது எவ்வளோ போதானே இப்போ கிழவை?
அது நிறுத்தத்துக்கு வாங்கணும்.
அது
1300 ரூபாய் கொடுப்பாங்க.
ஒரு கிலோ உயிரோட இருக்கு.
உயிரோட
பாருங்க, 1300 ரூபா. இது ஒரு மீன் எவ்வளோ நிற்கும்? ஒரு கிலோ நிற்குமே.
ஒரு கிலோ கொஞ்சம் கூட கொஞ்சம் குறையா நிற்கும்.
1.5 2 கிலோ நிற்கும்.
அது குறை முக்கால் கிலோ அது மீன் சைஸை பொறுத்து.
முக்கா கிலோ. இது உங்கள் இந்த இதுதான் பொன்னால கடல். அப்போ நல்லா வருது போல மீன்கள். மழைக்கு வேற மேன.
மீன் மழை சீசனுக்கு.
அதை என்ன செய்ய போறீங்க? அதில் இது வேன் பிரிம்பு பிரிம்பா எடுத்து போறீங்க.
எது? இல்லை இல்லை, சின்ன தவிக்கு நேக்காரர் கொடுக்குறது.
ஆ ஆ
பெருசுகள் எங்களோட ஒரு
இந்த பாட்டியும் வாங்கி விற்க வந்திருக்கிறாவோ?
பாரம் பாரம் இந்த பஞ்சல்
நண்டு நண்டு இந்த சினியா பாருங்க,
ஆ இல்லை, அது மாதிரி
பெருநண்டு வளர்ந்து வந்திருக்கு.
கட்டு நண்டு கட்டி போட்டு கொடுப்போம்.
கட்டி போட்டு.
என்ன யோசனை ராகமாக்கி எப்படி உங்க ரோட்டு வழிய மழை வெள்ளங்கள்
உங்க முன்னா போன இப்படி இதுக்கால போனீங்கன்னா பள்ளத்தாலே அதன் வந்துச்சு நம்மண்டா.
எங்கே இருக்கு வெள்ளம்? இவனோட பக்கம் வெள்ளமோ?
ஓ, அங்கால வெள்ளத்துல தான் போகலாம்.
எங்க காரணம் பஸ்ஸில் வந்துடுங்க.
காரணம்லேருந்து வாராவோ? என்னதுக்கு இங்கே மீன் வாங்கவோ?
ஓ வியாபாரம்
வாங்கி விற்க போறீங்க?
இந்த வேண்டி கண்ட தெருவு கொண்டு போறோம்.
பெரியாக்கலாம். எத்தனை வயசு? பாட்டி கோவப்படுறா.
செய்யறதுக்கு வேணும் களவடக்க கூட போய் சொல்லக்கூட
அது சரி. தனியாக கொண்டு வந்து இங்கே விற்கிறவா?
கண்ண திருப்பி சந்தையில கொண்டு வித்து போட்டு
சந்தையில இருந்து
அதில் என்ன பஸ் ஏறி நேராக போவோம் இங்கே சித்தங்கண்ணி.
இங்க இருந்து சித்தங்கள்ல இறங்கி, சித்தங்கள்ல இருந்து மாதவர் பஸ்ஸில் போய் இறங்கி கண்ண திருப்பி சந்தையில கொண்டு மீன் வித்து, சந்தையில கொண்டு மீன் வித்து போட்டு பிறகு வந்து காரணம் போவோம்.
ஆ ஆ
82 82 86.
தொடர்ந்து இப்படி தான்.
ஒரு 6 மணி கம்பிட்ட வச்சிருக்கேன்.
அது பிள்ளைகள் பிள்ளைய
ஆ பிள்ளைகளை இப்பத்திய பிள்ளைகள் எல்லாம் அப்படித்தானே கல்யாணம் பிள்ளை.
தெனக்கா தெனக்கா வண்டி பார்க்குறா.
ஆ சண்டை சுயத்துக்கு வேணுமே.
ஓ அது சரி.
ஐயப்பன் இல்லையா படிக்குது?
ம், இண்டைக்குள்ள தொடக்கம் ஐயப்பன்.
ஐயா பண்டே தான்
ம்,
பஸ்ஸில். ஆ ஒரு நாளைக்கு எவ்வளோ எடுப்பீங்க? விற்பீங்க கொண்டு எத்தனை கிலோ கிலோ கணக்கால் கொண்டு போவீங்களோ?
இது வேண்டும், அதை தீட்டு வேண்டும்.
ஆ தீர்த்து வாங்குவீங்க. தீர்த்து வாங்குவோம். என்ன பேர் பாட்டிக்கு?
இந்தாங்க.
சின்னம்மா.
நீங்கள் நிறுவன கணக்கு கிடக்குறோம்.
யூடியூபர். எத்தனை நல்ல அம்பல் இல்லாமா இந்த முறை இனி தான் இருக்கேண்ணா.
சரியான வெள்ளம்
இல்லை, நீ ஓடாத, அன்னைக்கு ஓட மத இது பிரச்சனை.
ஆ அப்போ இனி வெள்ளம் தான்.
இது அண்ணி நிற்கும் பேரங்க உங்க இன்றைக்கு வத்தியில் ஓடு
எல்லாம் மோதிக்கொண்டு நிற்குது. நேற்று முழுக்க கட்டோட நின்றாது.
ஓடிட்டு
இப்போ வத்தி
வத்திட்டு
பத்து பத்து இழுக்கு.
போச்சு.
எவ்வளவுதான் இழுக்கும் ஒரு கட்டத்துக்கு மேலே. சரி.
அதுதான் ஒரு கட்டத்தோட சரி. பிறகு காடு வீடு எல்லாம் வந்துடும், கடலும் பெருகி பிறகு வெள்ளம் தான்.
ம் ம் ம்
மூன்றாம் வரையும் சாட்சியான வெள்ளம்.
இன்றைக்கு இருக்கு போல இந்த முறை.
ஆ
இந்த முறை வெள்ளம் இருக்கு போல.
இது போட மாட்டேங்குது.
இருக்குது வெள்ளம் மழை.
இருக்குது.
நீ தானே மழை.
ஆனா மழைதான் மழைதான் அதுக்கு மழை.
ம் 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 இஞ்சால வந்துட்டேன். மழையாண்டு குடை கொண்டு வர இல்லை. இங்கே பாருங்க, இந்த மழைக்கும் இந்த வியாபாரம் செய்யணும். அந்த குடை பிடிச்சி கொண்டு நிற்கிறான் ஒரு பாட்டி. அவன் வந்து இந்த இடத்துல இருந்து மீன் வாங்கி கொண்டு போய் பண்டத்திறப்புன்னு சொல்கிற சந்தையை கொண்டு போய் விற்கிறவன். 2 பஸ் ஏறி போனவன். வயசு 70, உழைக்கோன்மன்னு சொல்லி வாழ்றா. நண்டு கொண்டு வர மற்ற பங்காட்டுங்க. என்ன விலை போகும்?
இது நல்ல நண்டா 2500 ரூபா அப்படி வரும்.
ஆ, அப்போ நீங்கள் கொடுக்கறதுக்கு வந்துருக்கீங்களா? தொழிலாளிகள் வரையினும். என்ன பாட்டி இங்கே இருந்துட்டா?
தெரியுறா.
அவன் இருந்துட்டா. இங்கே பிஸ்னஸ் பண்ண போகிறான். அங்கே எடுத்து இங்கே பிஸ்னஸ் பண்ண போகிறான், வியாபாரம். பாட்டி என்ன நடக்குது? என்ன இங்கே இங்கே இருந்துட்டீங்க போல.
ஐயா இல்லை இதில் இதில் போதும்.
நண்டு என்ன சமையல் நண்டோ?
ம் சரி,
உயிரோட இறால். இந்த இறால் என்ன விலை கிலோ போகுது?
இங்கே 2000.
2000 ரூபா இறால்.
இங்கே அப்படிதான் போதும்.
இது மழை மழை கொட்டுது பாருங்க. இன்றைக்கு என்ன ஆக்கள் வருவினமோ?
நாங்கள் எடுத்து சந்தையை கொண்டு போதும்.
இது பாருங்க, உயிரோட இருக்குது. உயிரோட
திரிஞ்சு காணிகள்
இடம்பெயர்ந்து.
திரிஞ்சு எங்களை காணாண்டா தீனூர் வந்ததில்லை முன்னம் காண.
ஆ ஓ ஓ
அதை பின்ன ஒரு ஆக்கள் பிடிச்சி போட்டு அதால நான் தங்கத்தில் போயிடுவேன்.
ஓ இவ தங்கச்சின்ற வீட்டை இருக்காவா?
அதுவும் மாட்டேன்.
சரியா போயிட்டு வாரேன் நான்.
ஆ.
இறால் போகுதோ? இறால் வாங்க போயிடும் தொழிலாளர்கள். அப்பா இதுக்கால என்னன்றாப்பா போறது? நீந்தி தான் போகணும். பரவாயில்ல, எது நடப்பதோ அது நன்றாகவே நடக்கும். சின்ன வயசுல அப்படி போய் தெரிஞ்ச ஞாபகம் பெறுது. அப்ப இது மட்டும் நம்ம கடல் நல்லா நம்பிட்டு போல. இது பள்ள பகுதியோ சம்பவம் இருக்குது. மழை வெள்ளத்துல இருந்து பாருங்க, நீங்களும் வாங்க. ஆ என்ன வணக்கம்.
ஓ ஓ வணக்கம், சொல்லுங்க.
என்ன ஒருத்தர் என் காலையில் உண்டைக்கு
வருவாங்க.
எத்தனை மணி ஆகும்? என்ன உங்களோட மீனெல்லாம் குறைவோ?
ஓ
இதெல்லாம் கொண்டு ஓட்டிங்களோ?
இல்லை தான் தான் வருவாங்களாக்கு.
ஆனால் பெரிய பெரிய இறால். இது என்ன விலை போகும்
இது 1500 ரூபா ஒரு கிலோ.
கிலோ?
1500, 1700 அப்படி.
உயிரோட இருக்கு பாருங்க. இப்படி கிடைக்கிறதே இல்லை. உங்க இது பேத்த
ஆ, எந்த லைஃப்பில் இருந்து மாதிரியா?
யூடியூப்ல இருந்து
ஆ,
உங்களோட இது என்னண்ணா இது என்ன சிப்பி? இது மட்டியலோ?
மத்திய.
ஓ, மழை தண்ணி நல்லா வெள்ளம் தேங்கிட்டு பாருங்க.
ம். போகலையா அவங்க? நீங்கள்
சரி, காகத்துக்கு விருந்து தான். இனி தான் போகிறோம். எங்கே ஒன்று கழுவுறதுக்கு கொண்டு போகிறாரு போல. ம் ஐயா, எங்க நான் ஒருத்தர் எங்கே போனா பார்க்கலாம் மாக்களை சனத்தை காணையில.
வருவாங்க.
கொக்குலேயே பெரிய கொக்கு. நேரம் செல்லுமோ?
ஆ, வந்து நிற்பாங்க. இந்த வந்துட்டேன்.
இது போன முறை வந்து அவங்க மட்டும் நடந்து போனான். இந்த பாருங்க, ரெண்டு வள்ளம் பெருகுது, வலிச்சு கொண்டு வரையினோம். அதில் வந்து இறால் நண்டு அப்படியே இருக்கும். மேலும் பார்ப்போம் என்ன மாதிரிண்டு. இதில் கொக்குவால் அவே கொக்குலேயும் பெரிய கொக்கு. இந்த கடவுளை, இது சின்ன கொக்கு, அது பெரிய கொக்கு. இந்த இதில் தலைவர் வாரார். என்னாச்சு? சண்டை ஆக்கள் வந்துட்டு நம்ம நேரமா வேணா.
சரி தான்.
இந்த கடற்கரையை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களே யூடியூப்பில் கொஞ்சம் சொல்லுங்க.
என்னது சொல்லணும்?
உங்களோட அனுபவங்கள் எப்படி, தொழில் அனுபவங்கள். சரி இல்லைங்க, கதைப்போம்.
ஒன்றும் இல்லை கதைக்கிறது.
வணக்கம், உங்களோட பேர் என்ன?
என்ன பருவம்?
பத்மநாதன்.
நான் கடத்தொழில் சார்.
கடத்தொழில். அப்போ உங்களோட வள்ளம்
வெள்ளம் இல்லை, நடந்தாந்துருந்தேன்.
எங்கே மட்டும் நடந்து போவீங்க? இங்கே
நான் தூரத்தான் போய் வரேன். நான் போய் 4 மணிக்கு போய் பம்பறேன்.
நடப்பீங்களோ?
நடக்க தானே போகணும். வெள்ளம் இல்லைன்னா என்ன?
வள்ளம் இல்லை. வள்ளம் ஒன்றோ எவ்வளோ விலை வரும்?
அது 2.5 லட்சம் 3 லட்சம் ரூபா.
ஒரு வள்ளம், சும்மா ஒரு வள்ளமோ?
இந்த எல்லாம் ஒரு ரூபாய் வேறு இந்த 3 லட்சம் ரூபா, 2.5 லட்சம் 3 லட்சம் போகுது.
ஓ, 2 லட்சம். அப்புறம் அதுக்கு மோட்டார் போட்டு நெஞ்சின் போட்டுனா அதுக்கு அப்புறம் 2 லட்சம்.
இதெல்லாம் இப்போ 2 லட்சம் போகுது. ம்.
அதே நான் அப்படி போட்டுட்டு இருக்கு. நம்ம ஆக்கள் வேற இல்லையோ?
அது விலையை அழிய போட்டுட்டேன்.
அழியப்பட்டு விலையால
விலையை அது விலையை அழிஞ்சு போச்சு, விட்டுட்டேன்.
அப்படின்னா
விலையை அழிஞ்சு போச்சு, கடலில் ஒரு பழுதா போச்சு.
இப்போ புது வேலை வாங்குற காசு கூடவோ?
ஒரு விலை காசு இல்லாத விட்டுட்டேன்.
எவ்வளோ வரும் ஒரு வேலை இறால் கூடு?
அது விலையில பொறுத்து.
ஆ, அப்போ நீங்கள் அதுதான் தொழிலுக்கு இது வல்லம் இல்லைன்னு நடந்து போவீங்க.
ஆ, சில பேர் வெள்ளம் இல்லாத நடக்க தானே வேணும்.
உங்களோடய பேர் மாக்கள். அப்போ எத்தனை வருஷமா அப்படி நடக்கிறீங்க?
நான் இந்த வரைக்கும் நடக்கிறேன். நான் முன்னமெல்லாம் வெள்ளத்தெல்லாம் போய் வந்தேன்.
வல்லம் காலம்.
இப்போ வெள்ளம் இல்லை. ஆ, வந்து விட்டுட்டேன். ம்.
அந்த சில பேர் இந்த கட்டுமரம் மாதிரி செய்து வச்சிருப்பீங்க. அது இஞ்சியோட இல்லை.
அது இங்கே ஓடையில.
ஏன் இதுக்குள்ள அந்த இன்ஜின் போட்டு தள்ள இந்த சேரண்டோ இன்ஜின்
இது இன்ஜின் எல்லா டைம்லையும் ஒரு ஆள் தான் இன்ஜின் வச்சிருக்கும். அதுக்கு நிற்கிறான் இன்ஜின் காரணம் பழுதா போச்சுன்னு கழட்டி வச்சுட்டு ஓடி மற்ற எல்லாமே இடிச்சு கொண்டாந்து தடியால் இடிச்சு வரையும்.
அது சரி, தட்டியெல்லாம் அடிச்சு கொண்டு வரீங்க.
ம்.
அதில் எத்தனை பேர் போக முடியும் குறைஞ்சது?
அதே போகுது. நாங்கள் 6 7
அது எங்கே செய்கிற? இந்த ஒரு ஆள் வரி, நம்ம 2 பேர் வரிக்கணும். அவைகிட்ட இருக்குமோ மீன்கள்?
என்ன தெரியல.
ஏ இப்போ இந்த மழை காலங்களில் மீன் பிடிபடுதோ?
படம் காற்று இல்லை, காற்று படிக்கணும்.
காற்று இருந்தால் தான் பெருமைண்ணா.
அந்த கடல் இங்கே பெருக்கு எடுத்து போடுவோம். அவங்க அந்த பத்தை கொங்கால் நிற்கிற வெள்ளம் இங்கே இங்கே வந்துடுது.
அதுதான் பார்க்குறேன் நான். ஆனால் மீன் இல்லை.
மீன் இல்லை, அடிக்கடி தான் வரும், தனியாக தான் வரும்.
போன முறையெல்லாம் நல்ல இது காற்று என்ன இனி தான் வரும் எப்படியும்.
இப்படியே நிற்க காற்று காற்று வேற குடிக்கும்.
இந்த மாதிரி 2-3 நாளாக வர பிடிக்கும்.
இப்படியே மழையும் பெஞ்சு இப்படியே நிற்க கடல் காற்றடிக்கல, காற்று வரும்.
மழை போக காற்று வரும், அப்போக்க மீன் வரும்.
ம்
அப்படி
முகம் காட்டி போடுதே நீ கொஞ்சம் காத்து.
இதுக்கு பெரிய மீன்கள் வருமாண்டோ? சுறா அதெல்லாம் பெருங்கடல்.
பெரிய நல்ல ஊரா சுறாக்கள் இங்கே, சுறாக்கள் வாழைகள் அது ரெண்டு மிஞ்ச இல்லை.
அதுங்க யாழ்ப்பாணத்தில் என்ன சுள்ளிபுரம் கரை அதான் தானே வத்தி போடும்.
அது சொல்லுவேனுங்கிற மாதவேல் கொஞ்சம் கொஞ்சம் தை மாசி மங்கனி அப்புறம் கடல் பற்றி போடும்.
அதுக்கு பிறகு மீன்கள்
அது அப்புறம் இறால் மீன் பிடிக்கலாம்.
ஆ
இதெல்லாம் இப்போ தை மாசி அப்புறம் அங்கே போடும் உங்கள் பத்தி.
ஆ
இப்போ இந்த மேரி கடலுக்கு தான் இங்கே தண்ணி எடுத்து போட்டு நிற்கிது.
மாறி கடை. அப்போ வீடுகளுக்குள்ளெல்லாம் தண்ணி போயிருக்கும் ஆக்களுக்கு இஞ்சால.
சில சில வீடுகள் தெரியாது, பல வீடுகள்
இப்போ நேரமும் போல இனிதான் இருக்குது. இவையெல்லாம் என்ன வாங்க வந்திருக்கணுமோ?
இவன் மீன் எடுக்க வந்து
மீன் வாங்கி கொண்டு வந்திருக்காங்க. அண்ணா சின்ன மீனாக இருக்கு, காணுமோ இது?
எங்களை புரியல்ட்ட ஒன்றும்
ஆ யார் ஒரு ஆளுக்கு தானோ?
தெரிஞ்சாங்கல்லானே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து எடுத்து கொண்டு போய் கரைக்கி.
ஆ உங்களை தெரிஞ்சாங்க. ஆ நீங்கள் ஆமியில் வேலை செய்வீங்களோ?
சரி சரி, இது பழம் உடுப்பு கடையில் போட்டு
பாருங்க, ஒரு வள்ளம் விதைச்சு கொண்டு வர எவ்வளோ நேரம்? முடிய எத்தனை மணிக்கு போவீங்க வாங்க?
4 மணி போடும்.
4 மணிக்கு போய் எவ்வளோ தூரம் போவீங்க? எத்தனை கிலோமீட்டர்?
ஏமாத தூரம் எல்லாம் ஒட்டு தண்டி இல்லை. எங்க திக்கி திக்கா வெளியில் வச்சிருப்போம்.
ஆ அது என்ன கண்டுபிடிப்பினம் மறக்கம்.
அந்த அதான் புரிய கொஞ்சம் முடிய முடிய தெரியும். அந்த குறிப்பு முடிய போடுவேன்.
ஓ இதில் கிட்டத்தட்ட ஒரு 6-7 கூடு இருக்குமேண்ணே. இது வரல
இதெல்லாம் இருக்கு உங்கள் வேலை.
லைவ்ல போகுது.
ஒரு பீஸுக்கு 2 6 4 கூட இல்லை.
யூடியூப்பில் லைவ்ல. ஆ பீஸுக்கு
இதில் பதிவு சங்கக்காரர் தான்
சங்கத்தில்.
அந்தந்த சங்கத்துக்காரர் தான் செஞ்சு
ஆ இப்போ இதில் களவு அளவுகள் போகிற இல்லையோ?
களவுகள் போடுறதானுங்க கொஞ்சம் குறைவு.
ஆ அது என்ன மாதிரி களவு எடுப்பினோம் எனக்கு தெரியல என்னென்னு.
களவு என்ன இந்த களவு
கடலுக்கு இறங்கி எடுப்பாங்களோ என்ன அப்படியே வேலையை தூக்கி கொண்டு போவாங்களோ?
கடலுக்கு இறங்கி தான் களவு எடுக்கணும். வெளியில் பிடிக்கணும் போகணும். ஆ ஓ வெளியில் கொண்டு போகிறாங்க, மீன்களை தட்டி கொண்டு போவாங்க, இறாலை கொட்டி கொண்டு போவாங்க.
வேலையாக கொண்டு போயிடுமோ? பெரிய விளையாட்டுகள் ஆனப்போ உங்களோட எல்லாம் அப்படி நடந்திருக்கோ?
எதான் கேட்கணும் செய்யல
ஆ
ஆனந்தண்டு.
வேற ஒரு இடங்கள்லாம் போவார். அதுகளில்
அப்புறம் திக்கு திக்காலாம் மேலே வைக்கணும். நான் விட்டுட்டு புதுக்கம் வந்து நிற்கிறான். அந்த முறை இது உதுவும் உதுவும் வந்தானுங்க, அதுக்கே நிற்கிறான்.
அவர் என்ன செய்கிறவர்?
அதுக்கு வேலை பார்க்குறான்.
அந்த அதே அவரே கம்பு நடிக்கணும் பாருங்க.
இது இல்லை,
இந்தோ பாருங்க தெரியுது.
அது என்ன இங்கே வெள்ளம்
கம்பு நடுறவருக்கு என்ன பெயர்?
தெரியல. அது இங்கே சொல்கிறது யாரும்
இந்த பாட்டி இந்த குடையை வாங்கி கொண்டு வந்துட்டு குள்ளார போகிறோம்.
இதே இங்கே நிற்கிறான், இங்கே நிற்கிறான். ஆனந்தன் இல்லை
நீங்கள் அங்கே போயிட்டு வந்த நீங்கள் அதில் ஒரு பாட்டி நிற்கிறாவே, குடையை வாங்கி கொண்டு வந்தால் கொடுக்கும்.
என்ன காணும் இந்த ரோட்டால
வீடியோ எடுக்கிறான்னு சொல்லி யோசிக்கிறாங்களோ? ஓ அதான் அவர் அந்த பக்கத்தால் ஓடுறாரு போல. காமல் அவரை
இப்போ வருவி நம்புறோங்க.
வரல
கிளியர் பண்ண மாதிரி.
அவர் முதலாளி, இவர் தொழிலாளி பாருங்க. சரி, கரை ஒதுங்கிட்டுது. இங்கால அடுத்த சம்பவம் நடக்க போகுது. 3 4 பேர் 5 பேர். அதில் ஒருத்தர் நடந்து வரான். 5 பேர் நிற்கணும், 4 பேர். அவர் ஐயா ஒருத்தர் முகத்தை மூடியே போட்டார் அங்கால. இது தாத்தா ஒரு ஆள் நடந்து வர வேறங்க. மீன் கொட்டும் போட்டு
தாத்தா இல்ல ஜூத்தா வர.
ஜூத்தா
உங்களை தாத்தா.
இவரே இல்லை அவரே. இந்த ஆள் பாருங்க, மீனை உயிரோட கொண்டு வரணும்னுட்டு கடை தண்ணிங்க வச்சு கொண்டு வரார். நிறைய சாமான் 5 பேர் போயிருக்கணும். 5 பேர் பார்ப்போம். 5 பேர் கேட்ட சாமான் வந்திருக்கணும். இஞ்சாலையுமே இருக்கு பாருங்க, கொண்டு வரார்.
இவரை ஃபோக்கஸ் பண்ணுங்க.
இங்கே வாங்க அண்ணா.
இவரை ஃபோக்கஸ்
என்ன சாமான் உள்ளுக்கு நண்டு.
நண்டுதான்.
காட்டுங்க வீடியோ இருக்கு.
அதில் வார பல்லும் பெல்லும் அடிக்கும் ஆளுங்க.
உங்களோட தான் கதைக்கணும். ஆமாம், நண்டு பாருங்க, நல்ல நண்டு. கறி வச்சா நல்லா இருக்கு. யார் வாங்க போகிறீங்க? நீங்களா வாங்க போகிறீங்க?
சி
அதில் வார
சரி, நீங்கள் கதைங்க. அங்கே இவர் அவர் இங்கே வேற எடுங்க. நீங்கள் இப்போ கதைச்சு கொண்டுங்க. இங்கே வாங்க.
அங்கோட போ
எங்கே கொண்டு போகிறீங்க?
கரைக்கு என்ன ஒரு 1000 ரூபா.
இப்போ எவ்வளோ? இங்கே வாங்க, திரும்புங்க. என்ன
உங்களுக்கு சத்தம்
கதை எங்கேப்பா கதை.
சரி வாங்க.
அவர் அவர் கொஞ்சம்
சரி, இங்கே அடுத்தவர் வாரார். ஒருத்தரும் வரையினோம். அவரும் கொண்டு வரார், இவரும் கொண்டு வரார். சரி, இவரோட ஐயா வணக்கம்.
ஆடியோ காட்ட ஆடியோ காட்ட
இங்கே வாங்க, கதைப்போமே.
என்ன ஆக போறீங்க?
உங்களை பற்றி போட்டுடுவோம். உங்களை பற்றி கதைப்போம்.
எங்களை பெரிய வீட்டாக போகணும்.
சரி வாங்க. திருமண இங்கே வாங்க.
ஒரு 10 நிமிஷம் நில்ல பார்த்தேன். ஒரு 10 நிமிஷம் நில்ல நீங்க
எப்படி இருக்கிறீங்க?
நாங்கள் நல்ல விதமாக இருக்கிறோம்.
உங்களுக்கு தொழில்
உங்களுக்கு வருமானம் இல்லை, உங்களுக்கு தான் வருமானம்.
இங்க வா.
ஓடுறார் பாருங்க ஐயா. என்ன ஐயா காட்டுங்க,
இங்கே விடுறா.
என்ன 10 நிமிஷம் காட்டுங்க
உள்ளுங்க உள்ளுங்க காட்டுறீங்க.
ஓ காட்டும். இப்போ எல்லாம் உள்ளூர் போத்தான் கிடக்கும்.
காட்டுங்க.
இந்த ஐயாவுக்கு பெருசா வந்திருக்கா?
ம், ஐயா மேலே பெருசா கிடக்குது.
என்ன பரவாயில்லையில அப்படிங்கிறீங்களோ?
ஓ, இது பிள்ளையால இல்லை, இது கண்ணாப்பத்தை.
அப்ப கண்ணா பத்தியா? அது சரி.
ம், இப்படி எடுத்து எடுத்து எங்களை நட்ட வழி ஆகுங்க.
சரி ஐயா நடுங்கிறார். சரி ஐயா, வாழ்த்துக்கள்.
போன்ல உங்களை காட்டலாம் இல்லை, உங்களை பார்த்துக்கலாம். டிவியில் வரும் தானே.
டேய், நாங்கள் டிவியில் வருவோம்.
சரிங்க, கொஞ்சம் கதைக்கிறீங்களே. நான் அங்கே வாரேண்ணே.
நேரம் இல்லை.